MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
1251 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு ஒரு வார காலத்திற்குள் வெளியிடப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் MRP தேர்வில் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 1021 மருத்துவர்களுக்கான பணி நியமன ஆணையை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், பணி மாறுதல் வேண்டி யாரையும் சிபாரிசுக்காக அணுக வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்.
அடுத்து காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று டிபிஎச் இடத்தில் கேட்டிருக்கிறோம். 1251 காலி பணியிடங்கள் இன்னமும் அவர் துறையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த 1251 காலி பணியிடங்களும் இது இன்றைக்கு பணியாணைகள் தந்து முடித்தவுடன் இன்னும் ஒரு வார காலத்தில் அதற்கான நோட்டிபிகேஷனையும் உடனடியாக எம்ஆர்பியின் சார்பில் வெளியிட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் எங்கேயும் யாரிடத்திலும் சிபாரிசுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வருடம் கழித்து நீங்கள் விரும்பும் ஊருக்கு, உங்களுடைய சொந்த ஊருக்கே கூட செல்வதற்குரிய அந்த வாய்ப்புகளை இந்த துறை ஏற்படுத்தி தரும். எனவே அதுவரை வேறு எங்கேயும் இந்த இடமாற்றம் குறித்தான அந்த விஷயத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்று உங்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.